இனியா சீரியல் முடிய போறதா சொல்லி வெளியாகியிருக்க செய்தியானது ரசிகர்கள் மத்தியில அதிர்ச்சியை உருவாக்கியிருக்க நிலையில இந்த இனியா சீரியல் ஏன் திடீர்னு முடிவுக்கு வரப்போகுது, அதுக்கான உண்மையான காரணம் என்ன அப்படிங்கறத பத்தி இப்போ நடிகை ஆலியா மானசா அவர்கள் சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க அப்படி என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத பத்தி தான் இப்போ இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். சன் டிவில கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேல ரொம்பவே வெற்றிகரமா தமிழக மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்று ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்க சீரியல் தான் இனியா. ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில திடீர்னு இந்த இனியா சீரியல் இன்னும் கொஞ்ச நாட்களோட முடிவுக்கு வரப்போறதா ஒரு அதிர்ச்சியான தகவல் ஒண்ணு வந்திருக்கு. இது பல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ரசிகர்கள் சமூக வலைதளங்கள்ல இந்த சீரியல் வள்ளி, சந்திரலேகா, ரோஜா போன்ற சீரியல்கள் மாதிரி இன்னும் பல எபிசோட் போகணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு நிலையில இந்த சீரியல் முடிவுக்கு வர காரணம் என்ன அப்படிங்கறத பத்தி நடிகை ஆலியா மானசா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கு முன்னால உள்ள சீரியல்ல பாதியிலேயே விலகினால பல ரசிகர்கள் என் மேல கோபமா இருந்தாங்க. சில ரசிகர்கள் என்ன சப்போர்ட் பண்ணிட்டும் வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இந்த இனியா சீரியலுக்கு ஸ்டார்டிங்ல இருந்தே மக்கள் நினைச்சதை விட அதிகமான ஆதரவு கொடுத்திருக்காங்க. அதுக்கெல்லாம் நான் என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன். ஆனா இந்த இனியா சீரியல் இவ்ளோ சீக்கிரம் முடியும் அப்படின்னு நானும் உங்களை மாதிரி தான் நினைச்சு கூட பார்க்கல. இந்த ப்ரொடக்ஷன் கண்டிப்பா ஒரு ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ரெண்டாயிரம் எபிசோட் வரை கொண்டு போவாங்கன்னு தான் எதிர்பார்த்தேன். ஆனா கடைசியில ஒரு ஆயிரம் எபிசோட் கூட போகாதது அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. சீரியல் முடிய முக்கியமான காரணம் என்னன்னா, அடுத்து தொடர்ந்து பல புது சீரியல்களும் எடுக்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இதனால இந்த சீரியலை முடிக்க வேண்டிய கட்டாயத்துல தள்ளப்பட்டிருக்கும். அதனாலதான் வேற வழியே இல்லாம இப்போ எங்க இனியா சீரியலை முடிவுக்கு கொண்டு வர போறதா முடிவு பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ கதையில பெருசா எதையும் மாத்த முடியாததால சீரியல் கொஞ்சம் டிஆர்பி ரேட்டிங்ஸ் வைஸும் கம்மியாகிருச்சு. இப்படியே போனா சீரியலோட நேம் ஸ்பாயில் ஆகும் அப்படிங்கறனால சீரியலை முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மேலும் இந்த சீரியல் எப்போ முடிவுக்கு வரப்போகுதுன்ற அபிஷியல் அப்டேட் உங்களுக்கே கூடிய சீக்கிரமே தெரிய வரும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை ஆலியா மானசா சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.